படம் நல்லா இருந்துச்சு சார். எனக்கு இதுல ஒரு ரெண்டு சீன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சிபிஆர் பத்தி சொல்லியிருந்தீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சின்ன பாப்பாவும் தான் கூப்பிட்டு வந்திருக்கேன். இன் ஃபியூச்சர்ல பப்ளிக் பிளேஸ்ல யாருக்கும் ஒரு இந்த மாதிரி எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தா பசங்களும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்ப ஈஸியான வேல எடுத்திருந்தீங்க. ரியலி நைஸ், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
நானும் குடியாரனோட தான் இருந்தம்மா. என்னோட என்னால தாங்க முடியல. அவரை விட்டு பிரிஞ்சிட்டேன். 31 வருஷம் ஆச்சு. ரொம்ப அடிதடி. அந்த படத்தை பார்த்தது எனக்கு அழுக தாங்க முடியல. ஏதோ நான் உயிரோட இருக்கேன். படம் ரொம்ப சூப்பரா இருந்தது.
உயிர் மூச்சு ஒரு அருமையான கருத்துக்களை சொல்லக்கூடிய படமாக இருக்கு. அதாவது பெண்களுக்கு தேவையான ஒரு படிப்பினை இந்த படத்தில் இருக்கிறது. மேலும் சிபிஆர் பத்தி சொன்னாங்க படத்துல. அது எங்க எப்படி வருதுன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அது ஃபைனல் கடைசி கிளைமேக்ஸ்ல அது நல்லா தேர வேண்டிய நேரத்துல கரெக்டா சேர்த்திருக்காங்க அதை. அதுவும் அந்த பெண்ணு எந்த வித கூச்சம் இல்லாம கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கு. ஸோ உயிர் காப்பதுதான் முக்கியங்கிறது நல்லா வலியுறுத்திருக்காங்க. அப்புறம் மதுவை பத்தி அருமையான பாடம் இந்த படத்துல. இதை அவங்க சொல்ற மாதிரி, தீபா சொன்ன மாதிரி, இது மக்களுக்கும் அரசாங்கத்துக்கும் தேவையான ஒரு பாடமாக இருக்கிறது. ஸோ நிறைய உருக்கமான காட்சிகள் நிறைந்த அருமையான பாடம். எல்லோரும் பார்க்க வேண்டிய படம் இது, உயிர் மூச்சு. நன்றி.
மது ஒழிப்போம்.